செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெழில் எனக்கும் தானே. வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் பொதுத்தமிழில் ஏற்கனவே நம்ம இதில் இதான் பொதுத்தமிழோட சிலபஸ், இலக்கியம் பகுதி ஆ பகுதி. இதில் புறநானூறு ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். சிலப்பதிகாரத்தை பார்த்தோம்னா நாம் வந்து எத்திக்ஸ் புக்கு பார்க்கும்போது கொஞ்சம் சொல்லியிருக்கோம். இன்னும் வந்து ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புக்கோட கண்டென்ட் சொல்லலை. இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நற்றிணை. நற்றிணை தொடர்ந்து ஒவ்வொரு குறுந்தொகை, அக ஐங்குறுநூறு, அகநானூறு, இது ஒன்றா பார்க்கலாம். இப்போ நம்ம நற்றிணை வந்து பள்ளி பாட புத்தகத்தில் நமக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய பாட புத்தகத்தில் தொகுப்பாக இருக்கிறத வந்து நம்ம எடுத்து வந்து பார்ப்போம். இது ப்ளஸ் ஒன் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு. புது புக்கில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பழைய புக்கில் ரெண்டு பாட்டு இருக்குது. மொத்தம் நற்றிணையை பொறுத்த வரைக்கும் மூணே பாட்டு தான். முதல்ல நம்ம வந்து நற்றிணையை பற்றி பொதுவான செய்திகள் பார்ப்போம். நற்றிணையை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. முதல்ல எட்டு தொகை பத்து பாட்டு. சங்க இலக்கியம் என்றால் பதினெட்டு நூல்கள் மொத்தம். அது எட்டு தொகையும் பத்து பாட்டும். எட்டு தொகைன்னு சொன்னால் ஒவ்வொரு தொகையுமே ஒரு நூல். பத்து பாட்டுன்னு சொன்னா அந்த பத்து பாட்டு அப்படிங்கிறதே ஒரு தொகை நூல். அப்ப ஆக மொத்தம் எத்தனை தொகை நூல்கள் இருக்குன்னு கேட்டால் ஒன்பதுன்னு சொல்லணும். எட்டு தொகையும் பத்து பாட்டும் சேர்ந்து பத்து பாட்டுக்குள்ள பத்து பாடல்கள் இருக்கு. இப்போ மதுரை காஞ்சியோ, முல்லை பாட்டோ, கூத்தராற்றுப்படையோ, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு பாட்டு. அந்த பத்து பாட்டு சேர்ந்தது ஒரு தொகை நூல். இப்போ பத்து பாட்டு மொத்தமாக ஆக மொத்தம் ஒன்பது வருது. இதுல எட்டு தொகை நூல்கள்ல என்னென்ன எட்டு தொகைகள் இருக்கு அப்படிங்கிறதுக்கே ஒரு பழைய பாடல் இருக்கு, பழம்பெரும் பாடல் இருக்கு. நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏற்றும் கலியோடு அகம்புறம் எனும் எத்திரத்து எட்டு தொகை அப்படிங்கிற பாட்டு வரும். அதுல நற்றிணை அப்படிங்கிறதுக்கு தான் திணை. திணை என்றால் ஒழுக்கம். நற்றிணைங்கிற பேர்லயே திணை இருக்கு, திணை என்றால் ஒழுக்கம். இந்த திணை சங்க காலத்துல தமிழ் நிலம் ஐந்திணைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இந்த ஐந்திணைகள் என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்திணைகள் வந்து அன்பின் ஐந்திணைன்னு சொல்லுவாங்க. ஏன் அன்பின் ஐந்திணைன்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, தலைவனும் தலைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இருதலை காதலை சொல்லக்கூடியதான் அந்த அன்பின் ஐந்து. அது இல்லாம ரெண்டு திணை இருக்கும். அது என்ன, அந்த ரெண்டு திணை என்னன்னு பார்த்தோம்னா கைக்கிளை, பெருந்திணை. இதுல கைக்கிளை என்பது, கைக்கிளை அப்படின்னம்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒருதலை காதல். பெருந்திணை என்பது பொருந்தா காதல். பெருந்திணை அப்படின்னம்னா பொருந்தா காதல். இந்த ரெண்டும் பிளஸ் வந்து அஞ்சு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஏழு சேர்ந்ததுதான் அகத்திணை. சங்க காலத்துல சங்க இலக்கியங்கள் அகம் புறம் என்று இரண்டு கூறுகளாக பகுக்கப்பட்டு இருக்கு. இதுல இந்த அகம் புறம் என்று இலக்கணம் வகுத்ததுக்கு பேர் தான் பொருள் இலக்கணம் அப்படிம்பாங்க. ஒரு மொழி இருக்குன்னா அந்த மொழிக்கு சொல் இருக்கணும். நம்ம வாயில பேசுறோம், முதல்ல பேச ஆரம்பிச்சிருப்போம், சைகைகளா இருக்கும், அப்புறமா பேச ஆரம்பிச்சிருப்போம், அப்ப சொல் வந்திருக்கும். இந்த சொல்லை நாம பதிவு செய்வதற்காக படங்களாக வரைய ஆரம்பிச்சிருப்போம், அதுதான் எழுத்தாக மாறி இருக்கும். அப்ப சொல் இருக்கும், எழுத்து இருக்கும்.
இந்த சொல்ல எழுத்து மட்டும் இல்லாம நான் எதை சொல்கிறேன் எதை எழுதுகிறேன் என்பது முக்கியம். அப்போ ஒரு மொழி வாழ்க்கைக்கும் இலக்கணம் வகுத்துள்ளது என்றால் அது தமிழ் மொழி. அப்படி இலக்கணம் வகுத்த நூல் தொல்காப்பியம். நமக்கு கிடைக்கும் முதல் நூல் தொல்காப்பியம். கிடைச்சிருக்கிறது தான் முதல்ல, எழுதுனது எத்தனையோ இருக்கலாம் முன்னாடியே. அப்போ அந்த தொல்காப்பியத்துல பொருள் இலக்கணம் சொல்லியிருக்காங்க. அந்த பொருள் இரண்டாக பிரிக்கப்படுகிறது, அகமும் புறமும் என்று. எது அகம் எது புறம் அப்படின்னு பார்த்தோம்னா, புறம் அப்படின்னம்னா நம்மளால வெளியில சொல்ல முடியும். வீரம், கொடை, ஈகை, கல்வி, இந்த மாதிரியான சிறப்புகளை நம்ம வெளியில பெருமையா பேச முடியும். இப்படி படிச்சிருக்காரு, இப்படி சண்டை போட்டாரு, வேற எடுத்து விட்டாருன்னா போய் யானையை செத்து போயிடும், அதெல்லாம் சொல்றது வந்து வீரம், வெளியில சொல்ல முடியும். அகத்தை பொறுத்த வரைக்கும் காதல், காதல் களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. இந்த களவும் கற்பும் தலைவன் தலைவி ஓப்பனா சொல்ல முடியாது. இவங்க தான் இவங்களுடைய காதல் அப்படின்னு சொன்னா அது அசிங்கமா இருக்கும். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா பொதுவான சில கூறுகள் வச்சிருக்கு, பேரே சொல்லக்கூடாது, எல்லா இடத்துலையுமே தலைவன் தலைவி அப்படின்னே சொல்லணும். இதுதான் அகத்திணை மரபு. இந்த அகத்திணைக்கு சில கூறுகள் இருக்கு. நமக்கு கொடுத்திருக்கிற கூடிய நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு, இதெல்லாம் வச்சு அந்த மரபுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு முக்கியமா நம்ம எக்ஸாம் ஆங்கிள் இதை வந்து பார்ப்போம். நற்றிணை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை நூல்கள்ல முதலாவது வைத்து போற்றப்படும் சொல்லியிருக்காங்க. நற்றிணை நமக்கு வந்து பிரிக்கும் போது நல் கூட்டல் திணை அப்படின்னா நல் என்னும் அடைமொழியால் பிரிக்கப்படுவது இந்த நற்றிணை. நல்ல திணைனா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது அடைமொழி, நல்ல திணை அப்படின்னு சொல்றதும் வருது. இதே நல்ல அப்படிங்கிற அடைமொழி எதுக்கு கொடுத்திருக்காங்கன்னு கேட்டா குறுந்தொகை. நற்றிணை நல்ல குறுந்தொகை. நல்ல திணை என்று சொல்லப்படுவது எதுன்னு கேட்டாலும் நற்றிணை நம்ம வந்து சொல்லலாம். நானூறு பாடல்களை கொண்டது நற்றிணை. மொத்தம் எத்தனை பாடல் இருக்குன்னா நானூறு பாடல். இந்த அதாவது எட்டு தொகையை பொறுத்த வரைக்கும் எல்லா பாடல்களுமே பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்டது. அதை ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்து எல்லா பாட்டையும் எடுத்து தொகுத்திருக்காங்க, ஒரு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, எல்லா பாட்டையும் எடுத்து பார்த்திருக்காங்க. எப்படி பிரிக்கலாம்னு யோசிக்கும் போது எத்தனை லைன் இருக்கு, இந்த இத்தனை லைன் இருந்தா அதை இதுல வைக்கலாம் அப்படி. அப்படி நற்றிணைக்கு இவங்க வைக்கும்போது என்னன்னா ஒன்பது அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கிறது. ஒன்பது அடியிலிருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கிறது. அப்போ ஒரு பாட்டு இருக்கு, அந்த பாட்டுக்கு ஒன்பது அடி இருக்கா அதை தூக்கி நற்றிணையில போடு. பத்து அடி இருக்கா அதை தூக்கி நற்றிணையில போடு. பதினொன்று இருக்கா நற்றிணையில போடு. பன்னிரெண்டு இருக்கா அதை தூக்கி நற்றிணையில போடு. இல்ல பன்னெண்டுக்கு மேல அதிகமா இருக்கு, பதிமூணுல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்குதா அதை தூக்கி அகநானூறுல போட்டுரு. இப்படி வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல ஒரே ஒரு பாட்டு மட்டும் விதிவிலக்கா இருக்கு. வழக்கமா எல்லா பாட்டுக்குமே ஒன்பது அடியில இருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கு. ஆனா நமக்கு இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல் மட்டும் நற்றிணையில பதிமூன்று அடி இருக்கிறது. இந்த பதிமூன்று அடி இருக்கக்கூடிய பாடலை பாடினவர் யாருன்னு பார்த்தோம்னா போதனார். நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாடல் இயற்றியவர் வந்து போதனார். இன்னொன்னு பாருங்க, நற்றிணையை தொகுப்பித்தவன். தொகுத்தவர் அப்படின்னா ஒரு புலவர் யாரோ ஒருத்தர் தொகுப்பார், அவர் தான் தொகுத்தவர். தொகுப்பித்தவர்னா அந்த புலவருக்கு காசு கொடுக்கிறவர், எப்பா இதை தொகுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றவர். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி, அவர் தான் நற்றிணையை தொகுப்பித்தவர். இதனுடைய கடவுள் வாழ்த்து பாடலை யார் பாடினா அப்படின்னு கேட்டா பெருந்தேவனார், பாரதம் பாடிய பெருந்தேவனார், அவர் தான் கடவுள் வாழ்த்தை இயற்றியிருக்கார்.
சங்ககால புலவர் போதனாரை பத்தி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் விதிவிலக்கா இருக்குது அப்படிங்கிறது இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்து இன்னொரு புக்ல இருக்கக்கூடிய பொதுவான செய்தி அதையும் பார்த்துருவோம். பத்து பாட்டும் எட்டு தொகையும் சங்க நூல்கள், இது பார்த்துட்டோம் நம்ம. எட்டு தொகை நூல்ல முதலாவதாக வச்சிருக்கிறதுன்னு சொல்லியாச்சு. நல் என்று அடைமொழி கொடுத்து போற்றப்படும் நற்றிணையே அப்படிங்கிறாங்க. இது ஒரு அகத்திணை நூல் அப்படிங்கறத நம்ம சொல்லிட்டோம். நற்றிணை பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களும் நம்ம பார்த்துட்டோம். இன்னொன்னு, அகத்திணையில காதல் மட்டும் சொல்லாம ஓரறிவு உயிர்களையும் விரும்பும் உயரிய பண்பு, விருந்தோம்பல், அறவழியில் பொருளீட்டல், இந்த மாதிரியான பண்புகளையும் இது தெளிவா சொல்லுது. இதெல்லாம் புறத்துல நம்ம சொல்ல வேண்டியது. ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்க, காதலை பத்தி பேசுற இடத்துலயும் விருந்தோம்பலை பத்தியும் ஒரு ஒரு கணவன் தன்னுடைய மனைவினுடைய இயல்பை நினைச்சு பார்க்கறான். தன்னுடைய மனைவிட்ட வந்து எந்த குணம் வந்து சிறந்த குணம் இருக்கும்போது அல்லிலாயினும் விருந்துவரின் ஓக்கும் முல்லை சான்ற மெல்லியல் அப்படிங்கிறான். அதாவது நைட் நேர விருந்தாளிகள் வந்தா கூட முகம் சுளிக்காமல் பரிமாறக்கூடிய அந்த விருந்தோம்பல் பண்பை உடைய ஒரு பெண் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்னன்னா, நட்புக்கு முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகர் அப்படிங்கிறாங்க. ஒரு நண்பன் வந்து விஷத்தை கொடுத்தா கூட அதை குடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி நட்புக்கு இலக்கணமாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியான பண்புகள்லாம் எதுல வெளிப்படுது? நற்றிணை மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. இதெல்லாம் கேட்கப்பட்ட கேள்விகள். இப்ப நம்ம பாட்டுக்கு போயிடலாம். இங்க கொடுத்திருக்கிறத பார்ப்போம். வளமையும் வறுமையும் வாழ்க்கை என்னும் நாணயத்தின் இரு பக்கங்கள். ஒரு வாழ்க்கை எப்பவுமே நமக்கு சொல்லுவோம்ல, வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம், இந்த மாதிரி நிறைய தத்துவம்லாம் நம்ம பேசுவோம். அப்போ வளமையும் இருக்கும் வறுமையும் இருக்கும். ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி வாழ்க்கை எப்பவுமே சிறப்பா செழுமையா இருக்காது. ஒரு பக்கம் நம்ம வறுமையில இருப்போம், இன்னொரு பக்கம் நம்ம என்ன பண்ணுவோம்னா வளமைக்கு நம்ம வந்துருவோம். வறுமையில் செம்மையாய் வாழ அறிவுறுத்துவது கல்வி. வறுமையா இருந்தா கூட நம்ம எப்படி இருக்கணுமா, செம்மையா வாழணும் அப்படிங்கிறது கல்விதான் நம்ம கொடுக்குது. இம்மாண்பு சிலருக்கு இயல்பிலேயே கைகூடும், இல்ல சிலருக்கு இயல்பிலேயே வரும். வளமான மனையில் பிறந்த பெண் ஒருத்தி குறைந்த வளமுடைய தலைவன் வீட்டிலும் தன்னிலை மாறாது வறுமையில் செம்மையாய் வாழ்கின்ற காட்சியை இந்த நற்றிணை பாடல் தருது அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன திணை அப்படின்னு பாருங்க, பாலை திணை. பாலையை பொறுத்த வரைக்கும் பாலை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, தொல்காப்பியர் சொன்ன அவர் தான் அகத்திணை மரபு நிறைய சொல்லியிருக்காரு. அவரு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இது நாலுக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டார். குறிஞ்சினா மலை, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. அதுக்கப்புறம் முல்லையை பொறுத்த வரைக்கும் காடும் காடு சார்ந்த இடமும் வந்து முல்லை, மலையும் மலை சார்ந்த இடமும் காடும் காடு சார்ந்த இடமும். நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த இடமும், நீர் ஓரத்தில் இருக்கிறதா, அப்ப கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். இது போக இன்னொன்னு என்னன்னா மருதம். மருதத்தை பொறுத்த வரைக்கும் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம். இப்ப மலையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மலைப்பகுதியில கொடு விலங்குகள் இருக்கும், வேட்டையாடணும், தேன் எடுக்கணும், நம்ம இந்த மாதிரியான வேலையெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்கோம். காடை பொறுத்த வரைக்கும் மேய்த்தல் தொழில். இப்ப மலையில குறிஞ்சி, குறிஞ்சி கடவுள் முருகன். காட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மேய்த்தல் தொழில். மேய்த்தல்னா ஆயர்கள், ஆயர்பாடி, கிருஷ்ணன் வந்துடுறார், கண்ணன் வந்துடுறார், திருமால். அப்ப அதுக்கு வந்து திருமால். கடலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா வருணன், ஏன்னா தண்ணி, மலை கடவுள் வருணன். வயலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா செழிப்பான பகுதி. செழிப்பான பகுதினா வயல் இருக்கு, நெல்லு விளையுது, அப்ப நிறைய காசு இருக்கு. இங்க கடவுள் யாருன்னு பார்த்தோம்னா இந்திரன். சேட்டை கொஞ்சம் அதிகமா இருக்கும் வயல்ல, சரியா? மீதி இது போக அஞ்சாவதா இருக்கக்கூடிய பாலை எப்படி இருக்கும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லவில்லை. பாலை எப்படி இருக்குன்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல ஒரு சீன்ல சொல்றாரு. எந்த சீன்லனா கோவலன் மதுரைக்கு போகும்போது வழி கேட்கிறான். அப்ப வழி சொல்றவர் சொல்றாரு, பாலை நிலம் எப்படி இருக்கும் தெரியுமா? முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் திரிந்து நல்லியல் விழுந்து நடுங்குதுயர் உறுத்தி பாலை என்பதோர் படிமம் கொள்ளும். இந்த பாலை நிலத்துல போய் இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கிறியே, அந்த கண்ணகி யாரு? வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலல். அந்த பொண்ணோட கால் தரையில பட்டதில்லை, கால் தரையிலேயே படாத ஒரு பொண்ணை பாலை நிலத்துல கூட்டிட்டு நடந்து வந்திருக்கே நீயே அப்படின்னு சொல்லுவார். அப்ப பாலைனா என்னன்னா ஒரு கடுமையான பகுதி, மலையும் காடும், மழையே பெய்யாம வறண்டு போய் பாலைவனமாக மாறினதான் பாலை. இந்த பாலை நிலத்தை பொறுத்த வரைக்கும் உரிப்பொருள்கள். இவங்க நிலத்தை சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். மலையில தலைவனும் தலைவனும் சேர்ந்து இருப்பாங்க, புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். காட்டை பொறுத்த வரைக்கும் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், ஆற்றி இருத்தல், தலைவன் வர வரைக்கும் நான் பொறுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆற்றி இருத்தல் காடு. கடலை பொறுத்த வரைக்கும் இரங்கல், வருத்தப்படுறாங்க, கொஞ்சம் பிரிவை தாங்க முடியல, அதனால கொஞ்சம் அழுகுறாங்க. வயலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தலைவன் பிரிந்து போயிருக்காங்க, இங்க காசு இருக்கிறதுனால சேட்டை அதிகமா இருக்கும், அதனால என்னன்னா பரத்தை ஒழுக்கம் இல்ல தொழில் வய பிரிதல் பிரிஞ்சு போயிருப்பான். அப்போ ஊடல் இருக்கும். ஊடல்னா என்னன்னா லைட்டா சண்டை போட்டிருப்பாங்க, அப்புறமா சேர்ந்துக்குவாங்க. பாலையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பிரிவு, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இங்க இருக்கக்கூடிய பிரிவு குறிஞ்சியில மட்டும்தான் ஒன்னா இருப்பாங்க, மற்ற இடத்துல எல்லாம் வந்து பிரிவு இருக்குதுதான். ஆனா இந்த பிரிவு ரொம்ப கொடுமையான பிரிவு. அழுது கண்ணெல்லாம் வந்து கருவளைய விழுந்து உடம்பு வந்து பயங்கரமா இழைச்சு போய் வளையெல்லாம் கலண்டு கீழே விழுந்துரும். அந்த அளவுக்கு அது பசலை நோய் அப்படிம்பாங்க. அந்த பசலை நோய் தாக்குற அளவுக்கு கொடுமையானது பாலை. இந்த பாலை நிலத்தை சொல்லணும்னா பிரிவை எங்கெல்லாம் சொல்கிறார்களோ, பிரிவு கொடூரமான பிரிவா எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த நிலத்தை வச்சுதான் இவங்க பாட்டு எழுதணும். அதுதான் முறை. எந்த இடத்துல பாட்டு எழுதினாலும் புலவர்கள் வந்து இந்த இதுக்குள்ள வச்சிடணும். இதுதான் ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் தான் இலக்கணம். இதுபடிதான் எழுதியிருக்காங்க. அப்ப நமக்கு இங்க கொடுத்தது பாலை. இந்த பாலையில இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தலைவிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க இவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா இல்ல அவங்களே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்களான்னு அதை சொல்லல இதுல. அப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணை தாய் வந்து வீட்டுல போய் பார்க்க கூடாது. நற்றாய் அப்படிம்பாங்க. தலைவியினுடைய தாய்க்கு பேரு நற்றாய். தோழி இருப்பாங்க இவங்க கூட. தோழியோட தாய் வந்து செவிலித்தாய். இந்த செவிலித்தாய் தான் ஊரை விட்டு வெளியில போய் பார்க்கணும். இப்ப என் பொண்ணு நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல, கல்யாணம் பண்ணிட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, என் பொண்ணை வந்து பார்க்கணும், எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு அம்மா சொன்னோன்னே நீ கவலைப்படாத அப்படின்னு செவிலித்தாய். செவிலித்தாய் வந்து பார்த்தோம்னா தாய்க்கு தோழி. செவிலித்தாய் வந்து போய் பார்க்க போறாங்க. போய் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு. என்னன்னா அந்த பொண்ணு இவங்க வீட்டுல பொத்தி பத்தி வளர்த்த புள்ள மேகலை, பொத்தி பத்தி வளர்த்துருக்காங்க, அவ்வளவு செல்லமா வளர்த்திருக்காங்க. அப்படி செல்லமா வளர்த்த பொண்ணு எப்படி செல்லமா வளர்த்தாங்கன்னு கேட்டா, பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால்.
பால்ல தேனை கலந்துருக்காங்க. கலந்து அது எப்படின்னா விரிகதிர் பொற்களத்து நல்லா சூரியன் மின்ற மாதிரி பல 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 நல்லா ஜொலிக்கக்கூடிய ஒரு தங்க தட்டுல வச்சு பால்ல தேனை கலந்த சாப்பாட்டை போட்டு அதை ஊட்டி விடுறதுக்காக அந்த பொண்ணு கொடுக்க போனோம்னா திகட்டி போய் எனக்கு வேண்டான்னு தட்டி விட்டுட்டு அந்த பொண்ணு ஓடுது. அப்படி ஓடும்போது சிலம்பு வந்து ஒலிக்குது, காலில் இருக்கக்கூடிய சிலம்பு ஒலிக்குது. கையில என்னன்னா அந்த பொண்ணு அடிக்கணும், மிரட்டணும்ல, சாப்பிட மாட்டையா அப்படின்னு சொல்லி. ஏன்னா தங்க தட்டுல சாப்பாடு இருக்கு, சாப்பிட மாட்டேன்னு அடிக்கணும். குச்சியில் அடிச்சா வலிக்கும்னு சொல்லிட்டு குச்சியை சுத்தி பூவா சுத்தி வச்சிருக்காங்க. என்ன மாதிரி செல்லம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? அப்ப அந்த மாதிரி அந்த பொண்ணை வந்து அடிக்க போறாங்க. அதுல அடிச்சா வலிக்குமா? அடிக்க போறாங்க. ஓடி போகுது அந்த பொண்ணு. அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு செவிலித்தாய்கள் ஓடுறாங்க. இப்படியெல்லாம் ஓடுனா கூட அவன் வந்து என்னன்னா அவ்வளவு செல்லமா வளர்ந்துருக்கிறான். அந்த பொண்ணை இவங்க பார்க்கும்போது இங்க ஆச்சரியமா இருக்கு. கணவன் வீட்டுல இந்த பொண்ணுக்கு சாப்பாடு ஒரு வேளை இருக்கா, ஒரு வேளை இல்லையா. அந்த சாப்பாடு ஏதோ கூழோ கஞ்சியோ ஏதோ ஒண்ணு இருக்கான். ஆனா கொஞ்சம் கூட தன்னுடைய தந்தை விட்ட நினைச்சே பார்க்கல. கொண்ட குழுனன் குடிவரன் உற்றன கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு, அப்பாவுடைய கொழுஞ்சோரை உள்ளால் நினைச்சே பார்க்க மாட்டா. ஒழுகு நீர் நுணங்கரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு பொழுத மறுத்து இருக்கா. இது மத்தியானம் ஆயிடுச்சு, சாப்பாட்டுக்கு நினைக்கவே இல்லை, சாப்பாட்டு நேரமே இல்லாம பசியோட இருக்கு அந்த பொண்ணு. இருந்தாலும் கொஞ்சம் கூட அப்பாவோட டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் தான், ஆனாலும் அது கூட என்னவா ஞாபகமே வரலையாம். அந்த பாட்டை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. போதனாருடைய பாட்டை அழகா எடுத்து வச்சிருக்காங்க. பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதிர் பொற்களத்து ஒருகை ஏந்தி புடைப்பின் சுற்றம் பூந்தலை சிறுகோள், சிறுகோள் பூவை சுத்தி வச்சிருக்க சிறுகோள், உன் என்று ஒக்கு புடைப்ப தென்னீர் உன் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அடிக்க போறாங்க. முந்தரி பொற்சிலம்பு ஒளிப்ப தத்துற்று அறிஞரை கூந்தற் செம்முது செவிலியர் பரி மெலிந்த ஒளிய பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிலவிளையாட்டி. அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள். இவளுக்கு எங்கிருந்துப்பா கிடைச்சது இந்த அறிவும் ஒழுக்கமும்? கல்யாணம் பண்ண உடனே மாறிட்டாளே, இப்படி விளையாட்டுத்தனமா இருந்த பிள்ளையாச்சே, இப்படி செல்லமா வளர்த்த பிள்ளையாச்சே, இந்த அறிவும் ஒழுக்கமும் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. இதுக்கு பேரு தான் மனை மருட்சின்னு வச்சிருக்காங்க. என்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனை மருட்சி. அதாவது திருமணமான உடனே இந்த பக்குவப்படுறது. இனிமே நான் நான் நேத்து வரைக்கும் வந்து கல்யாணம் ஆகல, ஆனா இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பொறுப்பு வந்துருது. அந்த பொறுப்பை தான் இதுல துறக்க துறைக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. மகள் நிறை உழைத்தல். இப்ப இந்த செவிலித்தாய் போய் சொல்லுவாங்க நற்றாயிட்ட, நம்ம பொண்ணு நம்ம வளர்த்த குழந்தை மாதிரி இல்லம்மா, ரொம்ப பொறுப்போட இருக்கா, அங்க வந்து ஒண்ணுமே இல்ல, இருந்தாலும் அதை பத்தி பேசுறதே இல்ல, சத்தமில்லாம சாப்பிட்டுட்டு இருக்கா, நம்ம வீட்டுல எவ்வளவு சேட்டை பண்ணுவா அப்படின்னு விளக்கி சொல்லியிருக்காங்க. கூற்று விளக்கம். திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கும் தலைவியை காண சென்று வந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்கிறாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தகைய இல்லற அறிவை எப்படி பெற்றாள் என வியந்து கூறுதல். அது இயற்கையாகவே வந்துருது, வேற வழியில் என்ன வந்துதான் ஆகணும். மகள் நிலை உரைத்தல். மனை மறிச்சு இப்பதான் பார்த்தோம் நம்ம. சொல்லும் பொருளும். பிரசம்னா பிரசம் கலந்த பாலா, பா பிரசம்னா தேன். நல்லா ரசிச்சிருக்காங்க. சாப்பாட்டுல தேனையும் பாலையும் கலந்து ஊட்டிருக்காங்கன்னா அப்ப எப்படி இருக்கும்? புடைத்தல், கோல் கொண்டு மிரட்டுதல். அந்த கோல் என்ன கோல்? கோல்ல ஒரு பூவை சுத்தி வச்சு மிரட்டுறதான். கொழுநன் குடி, கணவனுடைய வீடு. கொழுநன்னா கணவன் அப்படிங்கிறது நம்ம வள்ளுவரும் சொல்லியிருப்பார். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுவாள் பெய்யன பெய்யும் மழை. சாமியை கும்பிட மாட்டாங்க, கணவனுடைய காலை தொட்டு கும்பிடக்கூடிய பெண் பெய்னா மழை பெஞ்சிரும்.
சரியா? அப்ப கொழுநன்கிறத மறக்கவே கூடாது, நம்ம கணவனுடைய வீடு. வரன்னா வறுமை. கொழுஞ்சோறு அப்பா கொடுத்த பெருஞ்செல்வம், இப்படி இருந்த பிள்ளை அப்படிங்கிறது கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். உள்ளாள் நினைச்சு பார்க்கவே மாட்டா, இருக்கிறதவே வச்சு மதுகை பெருமிதப்படுகிறாள். சரியா? இதெல்லாம் வந்து சொல்லும் பொருளும் விளக்கம். அடுத்து பாடலின் பொருள் நம்ம கொடுத்துருக்காங்க. பாடலின் பொருள் நான் உங்களுக்கு சொல்லிட்டே அதை படிச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இலக்கண குறிப்பு பாருங்க. இலக்கண குறிப்புல வெண் சுவை தீம்பால், இதெல்லாம் பண்பை சொல்லக்கூடியது. வெண்மையா வெள்ளையா இருக்கு, தீம்பால், இதெல்லாம் பண்பு தொகைகள். விரிகதிர் ஒழுகுநீர் வினை தொகைகள், முக்காலத்துக்கு வரணும், அதான் வினை தொகைகள். பொற்களம் பொற்சிலம்பு மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகைகள். களம் இருக்கு, அது எதனால் செய்யப்பட்டது? அது பொன்னால் செய்யப்பட்டது. சிலம்பு இருக்கு, அது எதனால் செய்யப்பட்டது? பொன்னால் செய்யப்பட்டது. தயிர் குடம், இதெல்லாம் வந்து என்னது? வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைகள் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கண குறிப்பு இருக்கு. அப்புறமா பெயர் அச்சம் பார்த்தோம்னா பெயர் எஞ்ச நிக்கணும், கொண்ட, கொண்டவன். அப்ப இந்த இடத்துல ஒரு பெயர் தான் வந்து சேர முடியும். கொண்ட அகரத்துல வந்துச்சுன்னா அது பெயர் அச்சம்னு விளக்கமா நம்ம சொல்லுவோம். இதே ஈயோ ஊ வந்துச்சுன்னா அது வினையச்சமா இருக்கும் நமக்கு. இப்போ அறிவும் ஒழுக்கமும் அப்படிங்கிறது எண்ணுமை, இரவும் பகலும். அந்த உம்மை வந்துச்சுன்னா அது வந்து எண்ணுமைன்னு சொல்லுவோம். அறிவும் ஒழுக்கமும் எங்கப்பா கிடைச்சது இந்த அறிவும் ஒழுக்கமும் இந்த பொண்ணுக்கு? அந்த பொண்ணு எங்கப்பா இருக்கு? சங்க காலத்துல தான் இருந்திருக்குப்பா. பந்தர், பந்தல் என்பதன் ஈற்று போலி. பந்தர் அப்படிங்கிறது பந்தல் அப்படிங்கிறதா பந்தர் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. பகுபத உறுப்பிலக்கணம் அதுக்கப்புறம் இருக்கிறது. புணர்ச்சி விதியில நமக்கு பிரித்தெழுதுகிறதுல முக்கியமானது சிறுகோள் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிப்போம்னா சிறுமை கூட்டல் கோல் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். இதுல விதிகள் விதிகள் நமக்கு பொற்சிலம்பு அப்படிங்கிறது பொன் கூட்டல் சிலம்பு என்று நமக்கு வந்து பிரிக்கப்படுகிறது. அடுத்த பாட்டை நம்ம வந்து பார்ப்போம். அடுத்து நற்றிணை பத்தின பொதுவான செய்தி நம்ம பார்த்துட்டோம். இங்க கொடுத்திருக்கிற பாடல் முதல்ல ஆசிரியர் யாருன்னு பாருங்க. நக்கண்ணையார் அப்படிங்கிறவங்க தான் ஆசிரியர். பெண்பார் புலவர் முக்கியமானது. சங்க இலக்கியத்துல நிறைய பேர் பெண்பார் புலவர்கள் இருக்காங்க. பல பேருக்கு பேரே தெரியல. ஏன்னா இன்னார் தான் எழுதி வச்சாங்க கூட எழுதாம அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப அதனால என்ன பண்றோம், பாட்டுல இருந்தெல்லாம் எடுத்து நம்ம பேர் வச்சிருக்கிறோம். இப்ப நக்கண்ணையாரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா பெண்பார் புலவர் பெருங்கோழி, அவங்க அப்பா பேர் என்னன்னா பெருங்கோழி நாயகன் மகள். அப்ப பெருங்கோழி நாயகன் அப்படிங்கிறதா அவங்க அப்பாவோட பேரு. உறையூர் வீரைவேண்மான் வெளியன் தித்தன் அப்படிங்கிற சோழ மன்னனுடைய மகன் போரவை கோப்பெரு நற்கள்ளி. இந்த நற்கள்ளியை தான் என்ன பண்ணிருக்காங்க, காதலிச்சிருக்காங்க நம்ம நக்கண்ணையார். அவரை அவரை பத்தி சொல்லியிருக்காங்க. கோப்பெரு நற்கள்ளியை பத்தி ஒரு செய்தி இருக்கு. தன் தந்தையோடு பகைத்துக் கொண்டு நாடிலிருந்து வறுமையில் புல்லரிசி கூழுண்டு வருந்தி இருந்தான். அந்நிலையிலும் அவ்வளவு வறுமையில என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆமூர் மல்லன் அப்படின்னு ஒருத்தனை போர்ல தோக்கடிச்சிருக்காரு. அந்த வீரத்துல தான் விழுந்துட்டாங்க நக்கண்ணையார் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. வீரத்தை கண்ட நக்கண்ணையார் அவரசனை தாம் மணந்து கொள்ள விரும்பியதாக அவர் பாடிய புறநானூற்றுல எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சாம் பாடல்கள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. எப்படிப்பா உனக்கு தெரியும் நப்ப நக்கண்ணையார் வந்து இதனால இந்த வீரத்தை கண்டு மயங்கினாங்கன்னு நமக்கு தெரியும்னா எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சாம் பாடலை பார்த்தா நமக்கு தெரிய வருகிறது. அடுத்து இது என்ன திணைன்னு பாருங்க, நெய்தல் திணை. நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்க என்ன இருக்கும்னா இறங்குதல், அதாவது இறங்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படிம்பாங்க. கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, கொஞ்சம் அழுக வரும். நெய்தல் நிலம்னா கடல்னா அங்க வந்து மீன் பிடிக்கிற சம்பவம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். இப்ப இங்க எதை வச்சு சொல்றாங்கன்னு பாருங்க. இது உணர்ந்து நீங்கிய தலைவனை தோழி வரைவு கடாயது.
சரியா? அதாவது தலைவன் தலைவியோட சேர்ந்து இருந்துட்டு திரும்ப நான் வந்து என்ன பண்ணேன்னா கொஞ்ச நாள் கழிச்சு வர்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். வரைவு கடாதல் அப்படிங்கிறது ஒரு துறை. வரைவு கடாதல்னா வரைவுனா திருமணம், முக்கியமான ஒண்ணு. வரைவுனா திருமணம், கரணம் என்றாலும் திருமணம். இப்ப கரணம் அப்படின்னா திருமணம்ங்கிறது எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு வந்து தொல்காப்பியர் இலக்கணம் சொல்றாரு, எப்பொழுது பொய்யும் வலுவும் தோன்றியதோ, பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப அப்படின்னு சூத்திர தொல்காப்பிய சூத்திரம் சொல்லுது. அப்போ பொய்யும் வலுவும் வந்ததுக்கு அப்புறம் தான் கரணம் வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல திருமணம் என்பது முக்கியம். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருப்பதற்கு திருமணம் என்பது முக்கியமாக இருக்கிறது. இதை தலைவியும் தலைவனும் அவங்களே காதலிச்சிடறாங்க. தோழிக்கு வேற வழி இல்லை, அவங்கள சேர்த்து வைக்க வேண்டிய கஷ்டமான பொறுப்பு தோழிக்கு இருக்கு. அப்போ இந்த தோழி என்ன பண்றாங்கன்னா தலைவனை பார்த்து எப்பா சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லணும். அந்த துறைக்கு பேர் தான் வரைவு கடாதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல தோழியை பார்த்தோம்னா எல்லா இடத்துலயுமே தோழி பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. தலைவியை விட தோழி வந்து பயங்கர புத்திசாலி. ஏன்னா தலைவி காதலிக்கிறதுனால அவங்களுக்கு அறிவு வேலை செய்யாது, தோழி தான் பக்குவமா எடுத்து சொல்லணும். இப்ப தலைவன் அவன் பாட்டுக்கு விட்டுட்டு போறான். அப்போ தலைவி என்ன பண்றாங்கன்னா பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. இப்ப தலைவனை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லணும். அவனுக்கு என்ன சொல்லணும்னா, நீ கல்யாணம் பண்ணிக்க லேட் பண்ணா தலைவி செத்துருவா, அதனால சீக்கிரமா கல்யாணம் பண்ணு அப்படின்னு வர சொல்லணும். அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவன் எந்த நாட்டை சேர்ந்தவன்? நெய்தல் நிலம். நெய்தல்னா கடல், அங்க மீன் அதெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்ப இவங்க சொல்ற உதாரணம், இரவு புறத்தன்ன பிணர்படு தடவு முதற் சுரவு கோட்டன்ன முள்ளிலை தாளை. இவங்க தாளம்பூ வந்து சொல்றாங்க. தாளம்பூவை வச்சு எடுத்து சொல்லும் பொழுது இரவு புறத்தன்ன பிணர்படு தடவு முதற் சுரவு கோட்டன்ன முள்ளிலை தாளை பெருங்களிற்று மறுப்பின் அன்ன வரம்பு முதிர்வு நன்மான் உலையின் வேறுபட தோன்றி. இவன் சொல்லியிருக்கான், தலைவி காதலிக்கிறது யாருக்குமே தெரியாது, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் தானே தெரியும், எப்படி கண்டுபிடிக்க முடியும், கொஞ்ச நாள் காத்திருக்க வேண்டியதானே, அதுக்கப்புறம் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அப்போ தோழி வந்து அவனுக்கு நாசுக்கா எடுத்து சொல்றாங்க, தாளம்பூ வச்சு சொல்றாங்க, தம்பி இந்த தாளம்பூ பார்த்திருக்கியாப்பா நீ? இந்த தாளம்பூனுடைய வேர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இறால் மீன் மாதிரி இருக்கும். ஏன்னா அவன் நெய்தல் தலைவன்ல. தாளம்பூனுடைய வேர் பார்த்தோம்னா இறால் மீன் மாதிரி இருக்கும். தாளம்பூனுடைய இலையை பாருங்க, முள்ளு முள்ளா இருக்கும். அந்த முள்ளு உன்னுடைய நெய்தல் கடல் இருக்குல்ல, அங்க நீங்க வச்சிருக்க சுறா மீனோட பல்லு மாதிரி இருக்கும். தாளம்பூவுடைய இலை வந்து சுறா மீனோட பல்லு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதுல ஒரு அரும்பு வரும் பாருங்க, அந்த அரும்பு யானையோட தந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இறால் மீனோட வேறு மாதிரி இருக்கக்கூடிய தாளம்பூ, முள்ளு முள்ளா இருக்கக்கூடிய சுறா மீனோட பல்லு மாதிரி இருக்கக்கூடிய முள்ளு முள்ளா இருக்கிறது, அதே மாதிரி யானை தந்த மாதிரி இருக்கக்கூடிய அதோட மொட்டு. இது மட்டும் இல்லாம தாளம்பூவோட நன்மை மான் மாதிரி தாளம்பூவோடைய வாசனை எல்லாத்துக்கும் காட்டி கொடுத்துரும். ஒரு ஊர்ல திருவிழா நடக்கும்போது அங்க வந்து கமகமன் மனமா இருக்கும்ல, அந்த திருவிழாவுடைய மனம், அது மாதிரி தான் தலைவி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருவா, ஈஸியா கண்டுபிடிச்சு போடுவாங்க.
அது மாதிரிதான் தலைவி தனிப்பட்டு தெரியுறாங்க. நீயும் தலைவி காதலிக்கிறீங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சு போயிரும். விளவு கலங்கமலும் உறவு நீர் சேர்ப்ப அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா அவங்க சொல்றாங்க. அதனால நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிரு, நீ சொல்லிட்டு போறியே சீக்கிரமா வந்துருவேன்னு. அந்த சீக்கிரமா வர வரைக்கும் அவ உயிரோட இருக்க மாட்டா. ஏன்னா அவ வித்தியாசமா தெரியுறா, அவளுடைய உடம்பெல்லாம் இழைச்சு போச்சு, ரொம்ப வந்து சோகத்துல இருக்கா. இந்த சோகத்தை பார்த்தோன்னா என்னன்னா அவங்க ஃபேமிலியிலே டிஃப்ரெண்டா தெரியுறாங்க அப்படின்னு இன்டைரக்டா தோழி வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப இது வரைவு கடாதல். பாருங்க எவ்வளவு நுணுக்கமா நுட்பமா அவங்க எடுத்து சொல்றாங்கன்னு. இரவுனா இராமீன், இரவு புறம்னா இராமீனின் புறம், பிணர் சரச்சரை சொரசொரப்பா இருக்கக்கூடியது சுறாமீன். அப்ப சுறாமீன் இறாமீன் ரெண்டு மீனை வச்சு அவனுக்கு சொன்னா தான் அவனுக்கு புரியும், அப்பதான் அவன் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கருத்து என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்க. இவளை பிரிந்து சென்றால் நீ வருவதற்குள் இவள் இறந்து விடுவாள், சீக்கிரம் வந்திருப்பா அப்படின்னு சொல்றதுக்காக. அதனால் காலம் தாழ்த்தாது இவளை விரைந்து மணைந்து கொள்க என்பதுதான் கருத்து. உள்ளுரை அப்படிம்பாங்க. அதாவது உள்ளுரை இறைச்சின்னு ரெண்டு சொல்லுவாங்க. இது இலக்கிய உத்தி சங்க இலக்கியத்துல. உள்ளுரைனா என்னன்னா இவங்க மீனை பத்தி சொல்றது மீனை பத்தி இல்ல, சுறா மீனையும் இறால் மீனையும் பத்தி சொல்லக்கூடியது. இறால் மீனையும் சுறால் மீனையும் நமக்கு சொல்றதுக்காக இல்ல, அவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பொருளை வச்சிருக்காங்க. எப்படி சுறா மீன் வித்தியாசமா தெரியுது, எப்படி இறால் மீன் வித்தியாசமா தெரியுது, அதே மாதிரி தலைவியும் வித்தியாசமாக தெரிகிறாள். அவள் காதலிக்கிறது எல்லாரும் ஈஸியா கண்டுபிடிச்சு போடுவாங்க. அதனால அவ செத்தாலும் செத்துருவா. ஏன்னா காதலிச்சதுக்கு அப்புறம் அவங்க எப்படி ஏத்துக்குவாங்கன்னு தெரியும், காதல் தெரிஞ்சதுக்கு அப்புறம். அதனால என்ன பண்ணணும், நீ சீக்கிரமா வந்து பெண் கேட்டு வா, திருமணம் செய்து கொள் அப்படிங்கறதான் என்னுடைய உட்கருத்து. இலக்கண குறிப்பு பாருங்க. இரவு புறம், சுரவு கோடு, களிற்று மறுப்பு, இதெல்லாமே ஆறாம் வேற்றுமை தொகைகள். முள்ளிலை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொக்க தொகை. பெருங்களிறு, நன்மான், நெடுந்தேர் இதெல்லாமே வந்து பண்பை சொல்லக்கூடியது. பெருமை கூட்டல் நன்மை கூட்டல் நெடுமை அப்படின்னா பண்பு தொகையில் தொக்கி நிக்குது. செளிய ஈ வந்துச்சுன்னா சொல்லிசை, ஈ வந்தா சொல்லிடுவோம், சொல்லிசை அளபடை. சேர்ப்ப அன்னை விழி. சரியா? இதோட ரெண்டாவது பாட்டு முடிஞ்சது. மூணாவது பாருங்க, மூணாவது அடிக்கடி கேட்ட பாட்டு. இது எழுதினவர் மிளைகளான் நல்வேடனார் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. இது இருக்கக்கூடிய திணையை பார்த்தீங்கன்னா மருத திணை. மருத திணையில வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்ப இந்த வயலும் வயல் சார்ந்த இடத்தை வச்சு சொல்லும் பொழுது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உழவர் நெற்கதிர்களை அறுவடை செய்த பின்னர், நல்லா நெல் விளைஞ்சது, அந்த நெல் அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க என்ன பண்றாங்கன்னா அகன்ற அழகிய வயலை மறுபடியும் பயிர் செய்ய உழுதனர். திரும்ப உழுதுருக்காங்க. உழுததுக்கு அப்புறமா கொண்டு போய் விதை போடணும்ல, விதை நெல் விதைக்கணும்ல. அப்ப விதை நெல் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னா பனை ஓலை பெட்டியில் விதை கொண்டு சென்று, பனை ஓலை பெட்டி எடுத்துட்டு விதை நெல்லை கொண்டு போறாங்க. அங்க போய் விதைச்சிடுறாங்க. விதைச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அந்த பெட்டி காலியாக இருக்கிறது. இப்ப காலி பெட்டியை வீட்டுக்கு எடுத்துட்டு போறதா அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா அங்குள்ள நீர்நிலைகள் பக்கத்திலேயே ஒரு சின்ன குளம் இருக்கு, ஒரு ஏரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்க வந்து மீன் பிடிச்சி அந்த பெட்டி நிறைய எடுத்துட்டு திரும்பி வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட மருத நில தலைவனே, உங்க ஊர்ல போனாலும் விதைச்சாலும் என்னது நெல்லு விளையுது, இப்பதான் நீங்க அறுவடை பண்ணீங்க, திரும்பவும் நீங்க விதைச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வர்ற வழியிலே மீன் கிடைக்குது, இப்படி நீங்க செழுமையா இருக்கீங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமே இல்லை.
சரியா? அப்ப அப்படிப்பட்டவனுக்கு பொருள் மட்டும்தான் நான் பெருசு நினைச்சிட்டு இருக்கான். பொருள் மட்டும் பெருசு இல்லடா, காதல் தான் பெருசு அப்படின்னு சொல்ல வர்றதுக்காக இந்த பாடல் வந்து உணர்த்த வருகிறது. அரசால் சிறப்பு செய்ய பெறுதலும் நெடிய மொழிதலும், ரொம்ப ஓவரா நீ பேசுற, கடிய ஊர்தலும், யானை தேர் குதிரை முதலிய ஊர்திகளில் இந்த காலத்துல நம்ம வந்து ஒரு சைரன் காரு, ஒரு ஆபீசர் அந்த மாதிரி போறோம்னு வச்சுக்கோங்க, அதைத்தான் நம்ம பெருசா நினைக்கிறோம். அந்த காலத்துல அரசர் போகும்போது அரசர் கூட இருக்கக்கூடிய அந்த கான்வாயில யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை இதுல போறதா பெருமை நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அவரசர் முன்னில் விரைந்து செல்லுதலும் அதெல்லாம் ஒரு சிறப்பு கிடையாதுடா, அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. எது பெருசு அப்படின்னு கேட்டா இவங்க சொல்றாங்க அவரவது முன்வினை பயன். அதாவது இதெல்லாம் உன்னுடைய முன்வினை பயன், உன்னோட அச்சீவ்மெண்ட் இல்ல. இப்ப நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணா தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, முன்வினை பயனா. சரியா? இப்ப இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தன்பால் புகலிடம் தேடி வந்த எளியோரை, இப்ப காதலிய தலைவியை வந்து கைவுற்றாத, மென்மையான பண்பே செல்வமென சான்றோர் கூறுவர். இது அடிக்கடி கேட்கப்பட்டது, எதுல இருக்குன்னு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நற்றிணை அப்படிங்கிறது செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. சான்றோர் செல்வம் என்பது என்ன அப்படின்னு கேட்டா சேர்ந்தோர் புன்கணஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே அப்படிங்கிறது நற்றிணையில இருக்கு அப்படிங்கறத நமக்கு தெரிய வேண்டியது. இதுல சொற்பொருள் பாருங்க. அரினா அரிசி நம்ம சொல்றது, அந்த அரி இப்பவும் மலையாளத்துல அரினா அரிசின்னு தான் சொல்லுவாங்க. அரினா நெற்கதிர், செருனா வயல், செருனா வயல், யானர் அப்படின்னா புது வருவாய், புதுசா நம்ம கிடைக்குது. வட்டினா பனையோலை பெட்டி, அந்த பெட்டியில தான் மீனை போட்டு கொண்டு வர்றாங்க. நெடிய மொழிதல், அரசரிடம் சிறப்பு பெறுதல் தான் நெடிய மொழிதல். இதெல்லாம் ஒரு பெருசு இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக நெடிய மொழிதல். இலக்கண குறிப்பு வந்து பார்த்தோம்னா சென்ற வட்டி பெயரெச்சம், பெயர் எஞ்ச நிற்கிறது, அகரம் வந்திருக்கு. செய்வினை, செஞ்ச வினை, செய்த வினை, செய்கின்ற வினை, செய்யும் வினை, முக்காலத்துக்கு வருது வினைத்தொகை. புன்கண் மென்கண் இரண்டுமே பண்பு தொகைகள். ஊர அப்படின்னா கூப்பிடுறேன் நான், ஊர ஊரனே, இந்த ஊர்க்காரனே, வீரனே அப்படின்னு வர்ற மாதிரி ஊர ஊரனே அப்படின்னா விழித்தொடர். சரியா? அடுத்து வந்து பார்த்தோம்னா பிரித்தெழுதுக முக்கியமானது. பிரித்தெழுதுல அங்கன் அப்படிங்கிறத அம் கூட்டல் கண் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பற்பல அப்படின்னா பல பல என்று பிரிக்கப்பட்டுள்ளது. புன்கண் அப்படின்னா புன்மை கூட்டல் கண், மென்கண்ணா மென்மை கூட்டல் கண். ஆசிரியர் குறிப்பு, இவரை பத்தி ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம்னா மிளை என்னும் ஊரில் பிறந்தவராதலால் மிளைகிலான் நல்வேட்டனார் அப்படின்னு அவருக்கு வந்து அழைச்சிருக்காங்க. அவங்க ஊர் பேரை சேர்த்துக்கிறாங்க. எப்படி ஒக்கூர் மாசாத்தியார் ஒக்கூரை கொண்டு போய் வச்சுக்கிறாங்களோ அது மாதிரி மிளைகிலான் நல்வேட்டனார் ஊர் பேரை வச்சிருக்காங்க. ஐந்து திணைகளை பற்றியும் பாடல் இயற்றியுள்ளார். அஞ்சு திணையை பத்தியுமே பாடியிருக்கார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அஞ்சை பத்தியும் பாடியிருக்கார். நற்றிணையில் நாலு பாடல் இருக்கான், குறுந்தொகையில் ஒன்றுமாக மொத்தம் அஞ்சு பாடல் இருக்கான் அவரு. சரியா? இதோட நற்றிணை நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தோம்னா ஐங்குறு நூறு அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.